தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு நம்ம யாரை welcome பண்ண போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துக்குமே நம்ம ராசி பலன்கள் பார்க்கறது வழக்கம் இல்லையா? ஸோ செப்டம்பர் மாதத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் இன்னும் கொஞ்சம் அழகாகவும் மாற்றுறதுக்காக நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, tarot card reader and spiritual healer நம்ம சாரா மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க நம்ம கிட்ட முருகன் மூலியமா என்ன மெசேஜ் கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சிருச்சு மேம். ஸோ இந்த மாதத்துக்கான பன்னெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை இந்த வீடியோ மூலமா பார்க்கலாமா மேம்? ஸோ நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான் நம்ம முருகன் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம் உங்ககிட்ட இருந்து. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் எங்கள் எல்லாருக்குமே. ஸோ அதை தாண்டி இந்த மாதத்துக்கான பொது பலன்கள், ஸோ முருகன் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க எங்கள் எல்லாருக்கும் அப்படின்றத நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ welcome பண்ணிடலாம் மேம், உள்ள போயிடலாம்.
ஓகே.
ஷோ கன்னி ராசிக்கான பொது பலன்களும் அந்த ராசிக்கான நட்சத்திரங்களுக்கும் முருகன் என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படின்றத பார்த்துடலாம் மேம். ஸோ பொது பலன் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம்.
கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னிராசிக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் இருக்கும். பட் துணிஞ்சு போராடுறாங்கன்னா அந்த ஸ்ட்ரகிள்லாம் வந்து எங்கே போகுதுன்னே தெரியாது. மோஸ்ட்லி யாரும் நம்ப வேண்டாம். தனியாக அவங்களுடைய வேலைகளை வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும், ஒரு சப்போர்ட் கிடைக்கிது, ஒரு ஹெல்ப் கிடைக்குதுன்னு யாரையும் கூட்டு சேர்த்துக்க வேண்டாம் அப்படின்னு இருக்குது. அண்ட் இவங்களுடைய இழந்த விஷயங்களை வேற ஒரு ரூபத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அவங்களுக்கு இருக்குது. ஸோ அது மாதிரி இப்போ ரீசன்ட் டைமில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை இழந்திருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்தை வெளியே வந்திருக்காங்க, பட் அது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு இருந்தாங்கன்னா அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். அண்ட் அவங்களுக்கான ஒரு புதிய ஒரு கதவுகள் திறக்க இருக்குது. இந்த மாதம் கொஞ்சம் அவங்க அந்த பழைய விஷயங்கள்லேருந்து ரெக்கவர் ஆகி வந்தாங்கன்னா சில பேருக்கு அதுவே போராட்டமாக இருக்கும். பழைய விஷயத்துலேருந்து வர்றதே போராட்டமாக இருக்கும். பட் கொஞ்சம் போராடி அதுலேருந்து வெளியே வந்தாங்கன்னா இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு நியூ ஸ்டார்ட் வந்து லைஃப்பில் கிடைக்கும். ஒரு புதிய முன் அனுபவம் இல்லாத ஏதோ ஒரு விஷயத்தை வந்து அவங்க கையில் எடுப்பாங்க. ஸோ அதற்கான ஒரு சுச்சுவேஷனும் அவங்களுக்கு அமையும் அப்படின்னு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஏழு வருஷமாக ஏழு மாதங்களாக ஒரு இழுபறியாக இருந்த விஷயங்கள், போராடிட்டு இருந்த விஷயங்கள் அது அவங்களுக்கு வேறு ஒரு ரூபத்தில் வேறு ஒரு நிலையில் அவங்களுக்கு வந்து கையில் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த விஷயங்களையும் பார்க்கணும். அண்ட் சில பேருக்கு வந்து இந்த மாதம் ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து புதுப்பிக்கிறாங்கன்னா அது வந்து ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஏழு மாதத்துலேயோ அதே ஏழு வருஷத்துலேயோ அவங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸை கொடுக்கும் அப்படின்றதுனால ஸோ இந்த மாதம் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை விதைக்கணும் அப்படின்னு இருக்குது.
ஓகே மேம். ஸோ இந்த ராசிக்கு ஏதாவது கவனம் தேவை அப்படின்னு எச்சரிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கா?
உணர்வு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். சோர்ந்து போகிறது, சோகமாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்க ஃபாலோ பண்ணவே கூடாது. அதுலேருந்து டைவர்ட் ஆகிறதுக்கான முயற்சி மட்டும் எடுக்கணும்.
ஓகே மேம், ஸோ பொது பலன் பார்த்தாச்சு. நட்சத்திர பலனா முருகன் என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படின்னு பார்த்துடலாம். முதல் நட்சத்திரமான உத்தரம் நட்சத்திரத்துக்கு முருகன் என்ன மெசேஜ் பண்றாங்க?
ஸோ கன்னி ராசி உத்திர நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நிரந்தரமா வேணும்னு ஆசைப்படுறாங்க. அது ஒரு நபரா இருக்கலாம், ஒரு பொருளா இருக்கலாம், வீடா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு நிரந்தரமான சொந்த வீடு அந்த மாதிரி. ஸோ அப்படி நிரந்தரமா எது இவங்க வேணும்னு நினைச்சாலும் அது நிச்சயமா அவங்களுக்கு கிடைக்கும். இவங்க இந்த மாதம் முழுவதும் சிறுவாபுரி முருகரை அந்த பர்டிகுலரா நிரந்தரமா இருக்கணும்னு நினைக்கிற விஷயத்துக்காக வழிபடணும் அப்படின்றது. அண்ட் மேற்கொண்டு அது மேல எந்த ஒரு ஏக்கம் இருக்கக்கூடாது. ஸோ ஏக்கம் இருந்தாலே அது அவங்களுக்கு கிடைக்காது, இல்லைன்றதை அவங்க ரிஜிஸ்டர் பண்றான்னு அர்த்தம். அது ஏக்கம் இல்லாம எனக்கு நிச்சயமா முருகர் அதை அமைச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட அதை கேட்கணும். அதுவும் பர்டிகுலர் சிறுவாபுரி முருகர்கிட்ட. ஸோ இதை வந்து இந்த மாதம் அவங்க ஃபாலோ பண்ணால் அவங்க எதை எதிர்பார்க்குறாங்களோ அது நிச்சயமா அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எல்லா வழிவகைகளும் அமையும் அப்படின்றது முருகர் மெசேஜாக இருக்கு.
ஓகே மேம், ஸோ அடுத்ததா கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரத்துக்கு முருகன் என்ன மெசேஜ் சொல்றாங்க?
கன்னிராசி ஹஸ்த நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் வந்து அவங்களுடைய குடும்பத்தோட ஏதாவது சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள்ல கலந்துக்கணும் அப்படின்னு இருக்கு. அதுவும் முடியாதவங்க, நாங்கள் அப்படிலாம் போக மாட்டோம், ரிலேட்டிவ்ஸ் கிடையாது, கோவில் தான் அப்படின்றவங்க முருகருடைய திருக்கல்யாணத்தை வந்து பார்க்கணும். ஸோ நிறைய கோவிலில் திருக்கல்யாணம் நடக்கும். அது எங்கே எப்போன்னு கேட்டு வச்சுட்டு இந்த மாதத்துல வரக்கூடிய திருக்கல்யாணத்தை அவங்க வந்து பார்க்கணும். மற்றவங்க ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி சுபகாரியங்களில் பங்கெடுத்துக்கணும். இந்த ரெண்டு விஷயத்த இந்த மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக பண்ணுறாங்களோ கூடிய விரைவில் அவங்களுடைய வீட்லேயும் ஒரு சுப நிகழ்வுகள் நடக்கும். அது எப் என்ன மாதிரியான ஒரு சு சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் அவங்க சில பேருக்கு வீடு கட்டணும்னு இருக்கும், கிரகப்பிரவேசம் வேண்டுவாங்க. சில பேருக்கு வந்து பேபி ஷவரிங், சில பேருக்கு கல்யாணம், சில பேருக்கு வேற மாதிரியான சுப நிகழ்வுகள், ஒரு கணபதி ஹோமம், ஏதோ ஒன்று என்ன கேட்குறாங்களோ அது நடக்கும். பட் இவங்க இந்த விஷயத்த இந்த மாதம் ஃபாலோ பண்ணணுன்றது.
ஓகே மேம், ஸோ அடுத்ததா கன்னிராசி சித்திரை நட்சத்திரத்துக்கு முருகன் என்ன மெசேஜ் சொல்றாங்க?
கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் எப்பேற்பட்டாலும் எக்காரணத்து கொண்டும் வந்து அவங்க செஞ்சுட்டு இருக்க காரியங்களை தடை வருதுன்னா அதை வந்து கிவ் அப் பண்ணக்கூடாது, முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. அப்படியே ஒரு பிரச்சனை வருது, இவங்களால அடுத்த ஸ்டெப் தாண்ட முடியல, அந்த அளவுக்கு ஒரு கேப் விழுதுன்னா கூட முருகர் என்னோட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தாண்டறதுக்கான ஒரு ட்ரையாவது கொடுக்கணும். அப்படி நிச்சயமா கொடுக்குறாங்கன்ற போது முருகர் ஏதாவது ஒரு வழியில வந்து அதை வந்து சரி செஞ்சு கொடுத்துருவாரு. பட் கிவ் அப் பண்ணுற மாதிரியான ஒரு சோதனைகள் வரும். அந்த சோதனையை வந்து அவங்க பொருட்படுத்தக்கூடாது, பயப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும், எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கணும். அப்போ ரெடியாக இருந்துட்டாலே அந்த பயம் வராது. இது நம்ம எதிர்பார்த்தது தானே அப்படின்றது பயம் வராது. ஸோ கிவ் அப் மட்டும் எந்த காரியத்திலும் செய்யக்கூடாது இந்த மாதம் அப்படின்றது தான் முருகர் மெசேஜ்.
கன்னிராசி நேயர்களுக்கு முருகன் சொல்ற மெசேஜ் கரெக்டா இருக்கு அப்படின்னா எங்க கூட கீழே கமெண்ட்ல ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லி எங்க கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பன்னிரெண்டு ராசிகள் மட்டும் இல்லாம ஒவ்வொரு ராசிக்கான நட்சத்திர பலனா முருகன் என்ன சொன்னாங்க அப்படின்றத எங்க கூட ஷேர் பண்ணியிருந்ததுக்கு ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
நன்றி சார்.